அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் பொருளும் பதவுரையும் 24. புகழ். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. ஈதல் கொடுத்தல் இசைப்பட புகழ் உண்டாக வாழ்தல் வாழ்தல் அது அல்லது அது அல்லாமல் ஊதியம் வருவாய் இல்லை இல்லை உயிர்க்கு உயிர்க்கு. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். அவ்வாறு கொடுத்து வாழ்தல் ஏற்படும் புகழ் வாழ்க்கைக்கான பயனை கொடுத்து என்றும் அழியாது நீடித்து நின்று நிலைக்கும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார் கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். உரைப்பார் சொல்லுவர், உரைப்பவை சொல்பவை எல்லாம் அனைத்தும் இறப்பார்க்கு ஏற்பவர்க்கு ஒன்று ஒன்று ஈவார் மேல் கொடுப்பவர் மேல் நிற்கும் நிலைத்திருக்கும் புகழ் புகழ். உதவி வேண்டி இருப்பவருக்கு இல்லை என்று கூறாமல் கொடுப்பவர் புகழுக்கு உரியவர். அவ்வாறு கொடுத்தவரின் புகழே உலகில் நிலைக்கும். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்று இல். ஒன்றா இணையில்லாத உலகத்து உலகத்தில் உயர்ந்த ஓங்கிய புகழ் புகழ் அல்லால் அன்றி பொன்றாது அழியாது நிற்பது நின்றல் ஒன்று இல் ஒன்று இல்லை. கொடுப்பதற்கு அரியவையாகிய உடல் உறுப்பு போன்றவற்றை கொடுத்து அதனால் வரும் இணையற்ற புகழே உலகத்தில் ஒருவனுக்கு நிலையான உயர்ந்த புகழே அன்றி வேறொன்றுமில்லை. நிலவரை நீள் புகழை ஆற்றின் புலவரை போற்றாது புத்தியல் உலகு. நிலவரை நினைத்து நிலத்தினது எல்லை நீள் புகழ் நீண்ட புகழ் ஆற்றின் செய்தல் புலவரை தேவரை போற்றாது போற்றாது புத்தியல் உலகு வானுலகம். இனிவரும் காலங்களில் தேவர்களில் எல்லாம் வாழும் ஞானிகளை போற்றாமல் வாழும் நாளில் எளியவர்கள் கொடுத்து உதவுவதால் புகழ் அடைந்தவர்களின் புகழையே போற்றி மகிழும் இந்த உலகம். நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது. நத்தம் ஆக்கம் போன்று போல் கேடும் அழியும் உளது உள்ளது ஆகும் ஆகின்ற சாக்காடும் இறப்பும் வித்தகர்க்கு பேராற்றல் மிக்கோருக்கு ஆற்றல் அன்றி அரிது அருமையானது. புகழ் ஓங்கி வளரும் காலத்தே வாழ்க்கையில் துயரம் அடைவதும் பூத உடல் அழிய புகழ் உடம்பு வாழ்வதும் சிறந்த அறிவும் உயர்ந்த ஆற்றலும் கொண்ட பேராற்றல் மிக்கோருக்கு அன்றி மற்றவர்களுக்கு அரிது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
தோன்றின் தோன்றும் பொழுது புகழோடு புகழ் நோக்கோடு தோன்றுக தோன்றுக அஃதிலார். அந்நோக்கு இல்லாதவர் தோன்றலின் தோன்றலின் தோன்றாமை நன்று, தோன்றாமல் நன்று. தோன்றிய மக்கள் அனைவருக்கும் நம் துறையில் புகழ் அடைவதை குறிக்கோளாக கொள்ள வேண்டும். புகழ் அடைய முயலாதவர் அத்துறையில் ஈடுபடாதிருத்தல் நன்று. புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? புகழ்பட புகழ் உண்டாக வாழாதவர் வாழமாட்டாதவர் தம் தம்மை நோவார், நொந்து கொள்வார். நொந்து கொள்ளாதவராய் தம்மை தங்களை இகழ்வாரை பழிப்பவரை நோவது வருந்துதல் எவன் எதுக்கோ? புகழ் ஏதும் பெறாமல் வாழ்ந்து வருவோர் பிறரால் இகழ்ச்சியுறும் போது இந்த இகழ்ச்சிக்கு காரணம் தாமே என்று உணர்ந்து கொள்ள தன்னை நொந்து கொள்ளாமல் இகழ்வாரை நோவது ஏன்? வசையென்ப வையத்தார்க்கு எல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். வசையென்ப பழி என்று சொல்பவர் வையத்தார்க்கு நில உலகத்தோர்க்கு எல்லாம் அனைத்தும் இசை என்னும் புகழ் என்கின்ற எச்சம் மிஞ்சி நிற்பது பெறாவிடின் அடையாவிட்டால் இறப்பு பின் ஒருவனுக்கு எஞ்சி நிற்பது அவன் ஈட்டிய நற்பெயரால் வந்த புகழே அல்லாமல் வேறொன்றுமில்லை. அப்படிப்பட்ட புகழை ஈட்டிய முடியாதவர் உலகில் பழியையே பெறுவார். வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். வசையிலா பழி இல்லாத வன்பயன் வளமான பயன் குன்றும் குன்றும் இசையிலா புகழில்லாத யாக்கை உடம்பு பொறுத்த சுமந்த நிலம் நிலம். நல்ல விளைச்சலை தந்து மக்களிடம் பசிப்பிணி நீங்கி நிலம் கூட புகழ் இல்லாதவன் வாழ்ந்த இடத்தில் அவனை சுமந்த காரணத்தினால் தனது வளம் குறைந்து வளமான விளைச்சலை கொடுக்கும். வசையொழிய வாழ்வாரே வாழ்வர், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். வசையொழிய பழி உண்டாகாமல் வாழ்வாரே வாழ்கின்றவரே வாழ்வார் வாழ்வார். இசையொழிய புகழ் நீங்க வாழ்பவரே வாழ்க்கை நடத்துபவரே வாழாதவர் வாழாதவர். தன்னை பிறர் பழி சொல்லி இகழாமல் வாழ்க்கை நடத்துபவரே வாழ்பவர் ஆவார். எவ்வித புகழுமின்றி வாழ்பவர் வாழ்ந்தவர் என்று கூறும் தகுதி அற்றவர் ஆவார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.